ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஹேர் டை தாங்க ரெடி பண்ணியிருக்கோம். வெறும் கருஞ்சீரகத்தோட ஒரே ஒரு பொருளை மட்டும் ஆட் பண்ணி இந்த ஹேர் டையை வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். ஹேர் டை பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது பாருங்கள். இதே மாதிரி உங்கள் முடியிலையும் நல்லாவே பிடிக்கும். நீங்கள் அப்ளை பண்ண ஒரு அரை மணி நேரத்தில் உங்கள் டோட்டல் வெள்ளை முடியும் நல்லா கருமையாக மாற்றி கொடுக்கும். அந்த மாதிரி தான் நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். இதில் எப்படி ப்ரிப்பேர் பண்ணியிருக்கணும் அதே மாதிரி நீங்களும் ப்ரிப்பேர் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இப்போ இந்த ஹேர் டையை வந்து என்ன பொருள் நம்ம இது கூட சேர்த்துருக்கோம் அப்படின்றதான் வீடியோக்குள்ளே போய் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போய் இதில் சேர்த்துருக்க பொருள் என்ன அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக பார்த்துட்டு வந்துடலாம்.
இப்போ நம்ம ஹேர் டை ரெடி பண்ணுறதுக்கு என்ன எடுத்துருக்கோம் அப்படின்னா பாதாம் தாங்க எடுத்துருக்கோம். இந்த மாதிரி 10 பாதாம் எடுத்துக்கலாம். இதை விட நீங்கள் அதிகமாக கூட எடுத்துக்கலாம். அதனால் வந்து நான் 10 பாதாம் எனக்கு போதும்ட்டு நான் எடுத்துருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம அடுப்பில் கட்டி சுட்டு எடுத்துக்கலாம். நீங்கள் தேவைப்பட்டால் முடியும்னா சுட்டு எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நம்ம ஒரு இரும்பு கடாயில் போட்டு ஃப்ரை பண்ணிட்டு எடுத்துக்கலாம். இப்போ நான் இரும்பு கடாயில் போட்டு ஃப்ரை பண்ணி தான் எடுக்க போகிறேன். இப்போ அடுப்பில் இந்த மாதிரி ஒரு இரும்பு கடாயை வச்சாச்சு. ஸ்டவ்வையும் ஆன் பண்ணி விட்டுட்டோம். நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த 10 பாதாமையும் உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். பாதாம் அந்த மாதிரி நல்லா பெரட்டி பெரட்டி விட்டுக்கோங்க. அப்போ தான் நல்லா ஃப்ரை ஆகும். அப்படி இல்லைன்னா நல்லா ஒரு கம்பி இருந்துச்சுன்னா இந்த பாதாமில் குத்திட்டு நீங்கள் ஒன்று ஒன்றா அடுப்பில் காட்டி இதை வந்து சுட்டு எடுத்துக்கலாம். கொஞ்சம் சூடுபடுத்திட்டு நம்ம ஒரு இரும்பு கடாயில் வச்சிட்டோம்னா அப்படியே அதை எரிய ஆரம்பிச்சிடும். எரிஞ்சு நல்லா ஒரு கறிக்கொட்டை மாதிரி நமக்கு வந்துடும். பாருங்கள், நல்லா இப்போ தான் வறுபட்டு வருது. நல்லா வறுபட்டுருச்சுன்னா உங்களுக்கு அது வந்து வெடிப்பு வந்துடும். பாருங்கள், வெடிப்பு வெடிப்பாக வருது பாருங்கள். இந்த மாதிரி வெடிக்க ஆரம்பிச்சிடும். கண்டிப்பாக இரும்பு கடாயிலையும் நீங்கள் வந்து இதை வறுத்து எடுத்துக்கோங்க. அப்போ நமக்கு ஈஸியாக சீக்கிரம் வறுபட்டு வந்துடும். நல்லா கருகட்டும். நல்லா கரிஞ்சி வந்துருச்சு பாருங்கள். இன்னும் கூட நல்லா வந்து கருகருன்னு மாறணும். இந்த இது நல்லா கருப்பாக மாறிடுச்சு.
இப்போ பாருங்கள், நல்லா கரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இந்த பாதாம் எடுத்து நம்ம மிக்சி ஜாரில் ஆட் பண்ணி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் எடுத்தாச்சு. இப்போ வந்து இந்த அளவுக்கு நீங்கள் பாதாம் எடுத்தால் தான் நமக்கு அரைச்சி எடுக்க முடியும். அதுக்காக தான் இப்போ நம்ம அரைச்சி எடுத்துட்டு வரலாம். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்தாச்சு. பாருங்கள் எந்த மாதிரி அரைப்பட்டிருக்கு அப்படின்னு நல்லா ஃபைனாக இருக்குது. நல்லா நைஸாகவே அரைப்பட்டிருக்கு. கையில் பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா ஒரு பசையாக பிடிக்குது பாருங்கள். பாதாம் வந்து இந்த அளவுக்கு நல்லா வந்து கையில் பிடிக்கும். நல்லா வந்து ஒரு பிளாக் கலரையும் கொடுக்கும். பாருங்கள், சும்மாவே ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு நல்லாவே பிளாக்காக இருக்குது. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து நம்ம என்ன பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். ஒரு பவுலில் நம்ம அதை கொட்டி வச்சிடலாம். இந்த பாதாம் பொடியை வந்து ஒரு சின்ன பவுலில் நம்ம கொட்டி வச்சிடலாம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ மறுபடியும் அதே இரும்பு கடாயை நம்ம அடுப்பில் வச்சாச்சு. ஸ்டவ்வையும் ஆன் பண்ணி விட்டுட்டோம். இதில் வந்து இப்போ நம்ம கருஞ்சீரகம் தான் ஆட் பண்ண போகிறோம். 3 ஸ்பூன் அளவுக்கு நான் கருஞ்சீரகம் எடுத்துக்கிறேன். 10 பாதாம் எடுத்துருக்கோம் இல்லையா? 10 பாதாம் எடுத்துருக்கோம். அதுக்கு வந்து 3 ஸ்பூன் அளவுக்கு கருஞ்சீரகம் எடுத்துக்கோங்க. இப்போ இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ நல்லா வறுபட ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். நல்லா கையெடுக்காமல் இந்த மாதிரி கிண்டி விட்டுட்டே நமக்கு வறுபட்டு வரும். இல்லைனா ஒரு பகுதி வந்து நமக்கு வறுபட்டிருக்கும், மறுபகுதி வறுபடாமல் இருக்கும். அதனால் ஃபுல்லாக இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ஏன்னா வறுபட்டுறது நமக்கு தெரியாது இல்லையா, அதனால சொல்கிறேன். வறுபட்டுருச்சு. நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப கருகிட வேணாம், அந்த அளவுக்கு நம்ம இதை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணியாச்சு. இதை ஆறுனதுக்கு அப்புறமேட்டு நம்ம என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ கருஞ்சீரகம் வந்து நல்லா ஆறிடுச்சு. இதை வந்து நம்ம அதே மிக்சி ஜாரில் வந்து நம்ம இதை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதையும் நல்லா பொடி மாதிரி நம்ம அரைச்சி எடுக்க போகிறோம். நல்லா பவுடர் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நாம கருஞ்சீரகத்தையும் அரைச்சி எடுத்துட்டோம். பாருங்க, நல்லா ஃபைன் பவுடராக நமக்கு அரைப்பட்டு வந்திருக்கு. இப்போ நம்ம ஆல்ரெடி வந்து பாதாமையும் பொடிச்சு வச்சுருக்கோம், கருஞ்சீரகத்தையும் நல்லா இந்த மாதிரி ஃபைன் பவுடராக பொடிச்சு வச்சுருக்கோம். அடுத்து நம்ம என்ன பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த மாதிரி ஒரு இரும்பு கடாய் ஒன்று எடுத்துக்கலாம். அதில் வந்து பாதாம் பொடிச்சு வச்சுருக்க பொடியை வந்து நம்ம 1 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது, அதையும் சேர்த்துக்கிறேன் ஒன்றாவே. ஒரு 1.5 ஸ்பூன் கிட்ட இருக்குது பாதாம் பொடி. அதே மாதிரி கருஞ்சீரக பொடியும் நம்ம 1.5 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். இது எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதே மெஷர்மெண்ட்டில் நீங்கள் எடுத்துக்கோங்க. ரெண்டையுமே ஈக்குவல் குவான்டிட்டியில் எடுத்துக்கணும்.
இப்போ இதையும் 1.5 ஸ்பூன் அளவுக்கு நம்ம எடுத்துக்கிட்டோம். இப்போ இதில் வந்து நம்ம ஒரு டம்ளர் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா நம்ம கலந்து விட்டுடலாம். பாதாமும் கருஞ்சீரகத்தையும் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணும்போது ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அதேமாதிரி நம்ம முடியில நல்லா பிடிக்கும். இப்போ பாருங்க, இதை நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத பார்க்க போகிறோம். இதே மாதிரி ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னா உங்கள் முடியெல்லாம் நல்லா கருகருன்னு மாறிடும். அவ்வளோ சூப்பராக ரிசல்ட் தரும். இப்போ ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம். இப்போ நம்ம இதை ஸ்டவ்வில் வச்சுக்கலாம். இப்போ நம்ம அடுப்பில் வச்சாச்சு. நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம். நல்லா இதை வந்து கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். நல்லா ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வரும். அது வரைக்கும் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கலாம். இப்போ நல்லா கொதிச்சு வருது பாருங்க. இந்த மாதிரி கொதிக்க கொதிக்க நல்லா ஒரு திக்காக வரணும் கன்சிஸ்டன்சி. உங்களுக்கு தேவைப்பட்டால் இதில் வந்து அவரி பொடி கூட தாராளமாக நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அவரி பொடியே வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக ஸ்கிப்பாக பண்ணிவிட்டு நீங்கள் இது ரெண்டை மட்டுமே பயன்படுத்திக்கலாம். நம்ம ஹேருக்கு சூப்பரான ரிசல்ட் கொடுக்கும். நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் அப்ளை பண்ணும்போதே உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். உங்கள் வெள்ளை முடியெல்லாம் டோட்டலாக சேஞ்ச் ஆகும் பாருங்கள். அந்த அளவுக்கு செம்மையான ஒரு ரிசல்ட் கிடைக்குங்க இந்த ரெண்டையும் நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா. ஆனால் இதை நல்லா கொதிக்க வைக்கணும். கொதிக்க வச்சு இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு திக்காக வர வரைக்கும் நம்ம அதை நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்க கொதிக்க எப்படி வருது பாருங்கள். நல்லா ஒரு ஆயில் வர மாதிரி நல்லா மேலே வருது பாருங்கள். இந்த மாதிரி வரணும். இப்போ நல்லா திக்காக வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா திக்காகட்டும். கையில் எடுத்தோம்னா கீழே ஒழுக்கக்கூடாது. அந்த அளவுக்கு நம்ம இதை திக்காக நல்லா எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு. இதுக்கு அப்புறமேட்டு இதில் வந்து ஒரு பொருளை நம்ம சேர்த்து மிக்ஸ் பண்ண போகிறோம். அது என்னன்றதை பார்க்கலாம். நல்லா திக்காக வந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். ஹேர் டை பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. செம்மையாக ரிசல்ட் கொடுக்கும். கையில் மை மாதிரி பிடிக்குது. இப்போ வந்து இதை அப்படியே கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறமேட்டு இதில் ஒரு பொருளை நம்ம சேர்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தல, அது என்னன்றதை பார்க்கலாம். கொஞ்சம் ஆறட்டும், சூடாக இருக்குது.
இப்போ தான் நமக்கு கொஞ்சம் ஆறிடுச்சு. அங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு, எந்த அளவுக்கு பசை மாதிரி இருக்குது. அப்படி நம்ம முடியில பிடிக்கும். அப்படியே எடுத்து நம்ம ஹேர் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணிவிட்டு நல்லா ஒரு 2 ஹவர்ஸ் அப்படியே விட்டுட்டு நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிங்கன்னா உங்கள் முடியெல்லாம் நல்லா கருகருன்னு மாறிடுங்க. அவ்வளோ சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும். இந்த பாதாமும் நீங்கள் கருஞ்சீரகத்தையும் சேர்த்து இந்த மாதிரி ரெடி பண்ணும்பொழுது நல்ல ரிசல்ட் கொடுக்கும். இப்போ வந்து இது கூட வந்து நீங்கள் வந்து பெர்மனன்ட் ஹேர் டைனா நீங்கள் இப்படி நான் சொன்ன மெத்தடில் நீங்கள் வந்து அப்ளை பண்ணுங்கள். இல்லை இன்ஸ்டண்ட்டாக உங்கள் முடியை வந்து நல்லா கருமையாக மாற்றிக்கணும்னு நினச்ச உடனே நம்ம முடி வந்து நல்லா கருகருன்னு வரணும் அப்படின்னு நினச்சா இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு கையெல்லாம் நல்லாவே பிடிக்குது. இதில் வந்து நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா கோகோனட் ஆயில் தாங்க ஆட் பண்ண போகிறோம். வேறு எதுவுமே இல்லை. செக்கில் ஆட்டினா நான் கோகோனட் ஆயிலை வந்து இதில் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. எப்படி இருக்குது பாருங்கள் ஹேர் டை, இன்னுமே ரொம்ப சூப்பராக இருக்குது. இதை வந்து நீங்கள் இன்ஸ்டன்ட் ஹேர் டையாகவும் பயன்படுத்திக்கலாம். உங்கள் முடியை வந்து நேச்சுரலாக நல்லா ஒரு பிளாக் கலராக மாற்றணும் அப்படின்னு நினச்சாலும் இதை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். எப்படி வேணாலும் இந்த ஹேர் டையை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ரொம்ப ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை அப்படியே ஒரு டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம்னா இந்த ஹேர் டை வந்து உங்களுக்கு கெட்டு போகவே போகாது, அப்படியே இருக்கும். எப்போனாலும் நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நீங்கள் ஆயில் மட்டும் கலந்து வச்சுக்கிட்டிங்கன்னா போதும், உங்களுக்கு எப்போனாலும் எடுத்து உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். எவ்வளோ அருமையாக இருக்குது. மையை விட எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, அந்தளவுக்கு உங்களுக்கு நல்லாவே முடியல பிடிக்கும். பாருங்க எப்படி கையில் ஒட்டுது பாருங்கள். லைட்டாக தொட்டதுக்கே இந்த மாதிரி பிடிக்குது. நம்ம ஹேரில் அப்ளை பண்ணும்பொழுது நல்ல ரிசல்ட் கொடுக்கும். இப்போ இதை வந்து என்னுடைய ஹேரில் தான் நான் அப்ளை பண்ணி காட்ட போகிறேன். வாங்க இதை எப்படி அப்ளை பண்ணுறது, எவ்வளோ நேரம் நம்ம ஹேரில் வச்சுக்கிறது அப்படின்னா நீங்கள் ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டு ஒரு 2 ஹவர்ஸ் மட்டும் அப்படியே விட்டுருங்க. விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுக்கு ஒரு அன்ஈஸியாக பிசு பிசுன்னு இருக்கிற மாதிரி ஃபீல் ஆனிச்சுன்னா நீங்கள் வந்து மைல்டு ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணிக்கோங்க. சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும். பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. நம்ம கருஞ்சீரகம் மட்டுமே பயன்படுத்தியிருப்போம், அதுவும் நல்லது தான் உடம்பு தலைக்கு, அதாவது முடிக்கு ரொம்ப ரொம்ப நல்லது தான். இந்த மாதிரி நம்ம பாதாமோட சேர்த்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணி கோகோனட் ஆயில் மிக்ஸ் பண்ணும்பொழுது ஒரு எக்ஸலண்ட்டான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா ஒரு லைக் ஒன்று போட்டுக்கோங்க. Thank you friends, see you, bye bye. Next வீடியோவில் பார்க்கலாம்.